டபுள் மீனிங் ப்ரொடக்ஷன்ஸ் வழங்கும் மிஷ்கின் இயக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் நடிப்பில் சைக்கோ ஜனவரி இருபத்தி நாலு முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம தமிழ் சினிமாவில் எப்பயுமே நம்மளுக்கு பிடிச்ச நடிகரோட படம் எப்பயுமே நல்லா ஓடணும் அப்படின்னு நினைப்போம். அதையும் தாண்டி நல்ல கலெக்ஷன் வரணும் அப்படின்னு நினைப்போம். அந்த வரிசையில் ஆல் டைம் டாப் ஃபைவ்ல பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு அப்புறம் சென்னை அப்புறம் ஒவ்வொரு இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்ஷன் வந்து எப்பயுமே பீட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ நமக்கு பிடிச்ச நடிகரோட படங்களும் அந்த இதில் இருக்கும். இப்போ என்னாச்சுன்னா அந்த ஆல் டைம் ஃபேவரட் டாப் ஃபைவ்ல என்னாச்சுன்னா சென்னையில் கலெக்ஷன் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெயிட்டான கலெக்ஷன் அஞ்சு படம் எப்பயுமே அந்த லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ என்னாச்சுன்னா அந்த பிகில் படம் அப்படின்ற ஒரு படம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஸோ அந்த அஞ்சாவது இடத்துல பிடிச்சிருந்தது. இப்போ என்னாச்சுன்னா பிகில் படத்தை கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு தர்பார் படம் முன்னாடி வந்துருச்சு. எஸ், என்ன படம் அப்படி இல்லை, தர்பார் வந்து நம்ம தலைவரோட தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி தலைவருக்கு வந்து இந்த படம் வந்து வேற லெவல் ரெஸ்பான்ஸ் கொடுத்தது. ஸோ ரொம்ப எங்கே காமிச்சிருப்பாங்க, குழந்தைங்கலேருந்து பெரிய வரைக்கும் எல்லாருமே இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்கனால நினைச்சு இந்த படத்துக்கு வேற லெவல் ரெஸ்பான்ஸ். முக்கியமாக அந்த பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அப்படியே வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான கனெக்ட் ஏற்படுச்சு மக்கள் கிட்ட. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த படத்தோட கலெக்ஷன் எப்பயும் அதிகமாக தானே இருக்கும். ஸோ எஸ், எந்த வகையில் கலெக்ஷன் அப்படி பீட் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிகில் படம் சென்னையில் மட்டும் பன்னெண்டு நாளில் பதிமூணு புள்ளி ஏழு கோடி ரூபா வசூல் செஞ்சு ஸோ அது கரெக்டான ஒரு பொசிஷனில் நின்றுருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னா தர்பார் படம் ரிலீஸ் ஆகி அதே பன்னெண்டு நாளில் பதிமூணு புள்ளி எட்டு கோடி ரூபா வசூல் செஞ்சு அந்த பாயிண்ட் ஒன்றுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட் செவனுக்கும் பாயிண்ட் எயிட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசத்தில் ஸோ தர்பார் படம் அந்த நிலை வந்து முன்னாடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் என்னென்ன படங்கள்லாம் அந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்டில் சென்னையில் இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ, அப்புறம் பாகுபலி பார்ட் டூ, அப்புறம் பேட்டை, சர்க்கார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல தான் வந்து தர்பார் இருக்குது. ஸோ இது ஒரு நோட்டபிள் விஷயம் என்ன அப்படின்னா தலையோட படம் எதுவுமே இல்லை இல்லை அப்படின்னு நோட்டபிளான விஷயம். பட் இருந்தாலும் நெக்ஸ்ட் இயரில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த இயரில் வேற லெவலில் வந்து காம்படிஷன்ஸ்லாம் இருக்குது. ஒரு பக்கம் வலிமை இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படங்களில் மேபி ஏதாவது ஒரு படங்கள் பிடிக்கும் வாய்ப்பு நிறைய இருக்குது. பொறுத்து வந்து பார்ப்போம் எந்த படம் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன், விஷ்ணு விஷால் ஸோ ரீசெண்ட் டைம்ஸ்ல நல்ல நல்ல படங்களை சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ராட்சசன் அவரோட கரியரில் the best movie அப்படின்ற மாதிரி நிறைய பாராட்டுகளை பெற்ற படம் அப்படின்ற சொல்லலாம். ஸோ அவர் வந்து வாழ்க்கையில வந்து படங்களில் பயங்கர பிஸியாக ஹாப்பியாக இருக்கிறதா ஒரு பக்கம் இருக்கு. அவரோட பர்சனல் லைஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஹாப்பினஸ் இல்லை அப்படின்றத ரீசெண்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. லைஃப்ல பார்த்தீங்கன்னா நான் நிறைய விஷயங்களை இழந்துட்டேன், மது கடிமை, இப்போ தான் திருந்தி எல்லாத்தையுமே வந்து ஓவர் கம் பண்ணி வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு. அதுக்கு நிறைய பேர் அப்படின்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல ஜிம்முக்குலாம் போய் பயங்கரமாக ஒர்க் அவுட்லாம் பண்ணி உடம்பு ரொம்ப ஸ்லிம் ஆகிட்டாரு. அது என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போது பொதுவாகவே வந்து ஒரு ஹீரோ ஹீரோயினே ஏதோ உடம்பு குறைச்சாலும் சரி உடம்பு ஏற்றாலும் சரி ஒன்றும் படம் கம்மிட் ஆகிட்டான்னு சொல்லுவாங்க, இல்லைனா வந்து கம்மிட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒருத்தவங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தி கிரியேட் ஆச்சு. அது உண்மையா இல்லையா அப்படின்றத அவங்களே முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க. அது வேற யாரும் இல்லை, அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜுவாலா கட்டா அவங்களுக்காக தான் வந்து விஷ்ணு விஷால் இவ்வளோ உடம்பெல்லாம் குறைச்சி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னு ஒரு டாக் ஓடிட்டு இருக்கும்போது ரசிகர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, நீங்க அவங்களுக்காக தானே இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது என்ன பண்ணா ஜுவாலா கட்டா அவங்களாம் வந்து இவர் எதுக்காகலாம் பண்ணல, அது அவருக்காக மட்டுமே அவர் பண்ணிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்களோட விளக்கத்தை ரொம்ப அழகாக தெளிவாக போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலமா இது என்னன்னா நான் விஷ்ணு விஷால் கிட்ட அவர் கல்யாணம் ஆக போகுது அதெல்லாம் வந்து இதெல்லாம் புரளி அப்படின்றத இவங்களே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா அவர் கல்யாணம் ஆக போதா இல்லை இதுவாக போதா அப்படிலாம் கேட்காதீங்க. ஸோ அடுத்த படம் என்ன அப்படிங்கிறத யார் வேணால் கேட்கலாம், அது எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது அப்படின்றது உண்மை. ஸோ அடுத்த படம் என்ன படம் கொடுக்க போறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே வெறித்தனமாக இருக்குது. எஃப்ஐஆர் அப்படிலாம் இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்த படம் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் அவர் கிடைக்க போகுது, ராட்சச லெவலில் கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க. கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்ல ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணி டிக்கெட்ஸ் வின் பண்றீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி ஸ்டாலின் மற்றும் nayanthara இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடித்த முதல் திரைப்படம் எது? Option A Nanbenda, option B இது கதிர்வேலின் காதல், ஆப்ஷன் சி ஒரு கல் ஒரு கண்ணாடி, ஆப்ஷன் டி ஆதவன். இந்த நாலு ஆப்ஷன்ஸ்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்கிரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. கரெக்டாக ஆன்சர் பண்ற லக்கி வின்னர்ஸ்க்குலாம் வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் கிடைக்கும். ஸோ அதனால என்ன பண்றீங்கன்னா கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.